அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட விழாவில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். அதனை நேரலையில் பார்ப்போம்.
அந்த விவசாயிகளும் பாதிக்கப்படக்கூடாது. இங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற அறிவித்தவர் நாடா மாநில உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் அவர்கள், மாநில அமைச்சர் வேலுமணி அவர்கள், அண்ணன் பொல்லா ஜெயராமன் அவர்கள் மற்றும் அறிவிச்சர் அருண்குமார் அவர்கள், ஓ கே சின்ராஜ் அவர்கள் எல்லாம் இந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். எங்கள் பகுதியில் ஏற்கனவே மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே இந்த பகுதியெல்லாம் பயன்பெற்றது. நீங்கள் அந்த திட்டத்தை மாற்றி அமைப்பதன் மூலமாக இந்த பகுதியெல்லாம் விடுபட்டு போய்விட்டது. இந்த பகுதியும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை விடுத்து அந்த பகுதி மக்கள் பயன்பெறுகின்ற விதத்தில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த தருணத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த திட்டம் பவானி ஆற்றிலிருந்து வெளியேற்றப்படும் நீரினை கொண்டு திட்டத்தின் இரண்டாம் கட்டமாக மேற்சொன்ன பகுதியிலும் பயிரிடும் வண்ணம் மாண்பு அம்மாவின் அரசு தக்க நடவடிக்கை எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். மாண்பு அம்மாவின் அரசு எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அந்த திட்டம் விரைந்து செயல்படுத்தப்படும் என்பதை இங்கே பெருமையுடன் சுட்டிக்கொள்ள சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நாங்கள் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம், சொல்லாதையும் செய்வோம் என்ற மாண்பு அம்மாவின் அமுத வழிக்கு அமுத மொழிக்கு இணங்க மாண்பு அம்மாவின் அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இன்று அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள அத்திக்கடவு அவிநாசி திட்ட பணிகள் போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டு விரைவில் இந்த திட்டம் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திட்டத்தின் மூலமாக ஈரோடு, திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் நிலத்தடி நீர் செறிவுற்றுதல், குடி தேவை மற்றும் பாசனத்திற்கு நீர் ஆதாரம் பெருகும். இதனால் இப்பகுதியில் வாழும் விவசாய பெருமக்கள் பெரிதும் பயனடைவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.